ஒவ்வொரு வாரமுமே நம்ம இங்க வந்து ஃபெய்த்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா? எல்லாருமே ஒன்லி ஃபெய்த்தை ஃபோக்கஸ் பண்ணி தான் இங்க வந்து மெசேஜோட ஷேரிங் எல்லாமே இருந்துட்டு இருக்குது. ஓகே, ஒரே ஒரு கொஸ்டின், what is faith?
நம்பிக்கை.
நம்பிக்கை. நம்பிக்கை என்றால் என்ன?
Believing in something you can't see.
Okay, நான் பார்க்காத ஒரு விஷயத்தை நான் நம்புறது இல்லையா? அன்சீன். ஓகே, வேற?
பார்க்காத ஒண்ண இறைவார்த்தையின் அடிப்படையில அதை நம்ம.
யா, இறைவார்த்தையின் அடிப்படையில தான் நம்ம பார்க்காத ஒண்ணு நம்புறது. ஓகே, ரோமன்ஸ் 3:27. இங்கிலீஷ் பைபிள், உங்களுக்கு இங்கிலீஷ்ல தான் வேணும் அப்படின்னா ப்ளீஸ் நீங்க இங்கிலீஷ் பைபிள் எடுத்துக்கோங்க. ஓகே ஓகே, ரோமன்ஸ் 3:27ல பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் வேணும், law of faith. Okay, faith அப்படின்றத வந்து ஒரு லா அப்படின்னு சொல்லி நம்ம பைபிள்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. Okay, what is law? Law தமிழ்ல சட்டம் சொல்றாங்க. ஓகே, விதி அப்படின்னு கூட சொல்லலாம். சோ what is லா, அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
A rule by the government.
இந்த rule by the government. Okay, வேற நிறைய படிச்சிருப்பீங்களே, நிறைய லாஸ் வந்து நிறைய போர்டு எக்ஸாம் எழுதின பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறீங்க, நிறைய லாஸ் பத்தி படிச்சிருப்பீங்க.
It's a Rules and regulations.
Rules and regulations. Okay okay, rules and regulation. இப்போ வந்து சில டிராஃபிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். The whole country, இப்போ UAE-ல ஒரு ரூல் இருக்கு அப்படின்னா இந்த UAE-ல இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே it is common, அப்படிதான் இல்லையா? ஸோ நான் ரெட் சிக்னலை கிராஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு ரூல் இருக்குது, I have to pay ஒரு 5000 திராம்ஸ் அப்படின்னா ஹூஎவர் லிவ்ஸ், யாரெல்லாம் இங்க இருக்கிறாங்களோ UAE-ல, ஸோ எல்லாருக்குமே it is common. Am I correct? Okay, அதுக்கு ஒரு லா இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் ஒரு லா கொண்டு வருது, அந்த அந்த கண்ட்ரியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அது காமனா தான் இருக்கும் அந்த லா. ஓகே, எனக்கு ஒரு லா இல்ல அபுதாபில இருக்கிறவங்களுக்கோ ஷார்ஜாவில இருக்கிறவங்களுக்கோ டிஃப்ரெண்டா இருக்குமானா UAE-க்கு காமனா இருக்கக்கூடிய லா UAE-ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தான் இருக்கும். ஸோ India ல ஒரு லா இருக்கு அப்படின்னா யாரெல்லாம் India ல இருக்கிறாங்களோ எல்லாருக்குமே it is common. Okay, law of கிராவிட்டின்னு படிச்சிருப்பீங்க. What is law of gravity? ஏர்த்துக்கு என்ன பவர் இருக்குது?
Gravitational force.
Yes. So நம்ம எந்த பொருளை தூக்கி போட்டாலும் அந்த பொருள் கீழே வந்துடும் இல்லையா, மேல போகாது. ஓகே, சோ இதுவுமே காமன் தான். இந்த வேர்ல்டுல எங்க இருந்தாலும் த லா ஆஃப் கிராவிட்டி அப்படின்றது காமன் தான். So faith is a law அப்படின்னா ஃபெய்த் எல்லாத்துக்குமே காமன் தான், எல்லா சிச்சுவேஷனுக்கும் அது காமன் தான். ஏதோ ஒரு சின்ன வியாதியா இருந்தா பை ஃபெய்த் நான் ப்ரே பண்ணிடுறேன், எனக்கு நடந்துருது. இதே இது ஒரு பெரிய விஷயமா இருக்கும் பொழுது இது நடக்காது அப்படின்றது கிடையாது. ஓகே, எல்லாருக்கும் எல்லா சிச்சுவேஷனுக்கும் that is அது வந்து பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் தான் ஃபெய்த். ஓகே, அதனாலதான் ஃபெய்த் is a லா அப்படின்னு சொல்றோம். ஓகே, சோ இந்த லா, ஃபெய்த் லா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா it works on principal. அதுக்குன்னு சில பிரின்சிபல்ஸ் வேணும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் வந்து ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் ஒன்று வாங்கிட்டு வரேன் என் வீட்டுக்கு அப்படின்னா I have to connect it correctly. அங்க கொடுத்துருக்கக்கூடிய மேனுவலை பார்த்து நான் கரெக்டா அதை கனெக்ட் பண்ணேன் அப்படின்னா தான் the device will work இல்லையா? இதே இது நான் ஏதோ ஒரு ராங்கா கனெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா it will not work. அப்ப நான் வந்து ஒரு எலக்ட்ரிசிட்டியவோ இல்ல நான் வாங்கின டிவைஸையோ பிளேம் பண்ண முடியாது, ரைட்? எனக்கு கனெக்ட் பண்ண தெரியல, கரெக்ட்? சோ அதே மாதிரிதான் ஃபெய்த் எங்கேயோ ஒர்க் ஆகல, பை ஃபெய்த் நான் பண்ணிட்டே இருக்கிறேன் அப்படின்னா நான் ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்றேன்னு தெரியணும், எனக்கு அந்த பிரின்சிபல்ஸ் கரெக்டா தெரியல அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகே, இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, பிசிக்கல் வேர்ல்டு எல்லாமே ரன் ஆகுறது ஒரு சிஸ்டமை பத்தி தான். ஒரு சிஸ்டம்ல தான் ரன் ஆகும். அந்த சிஸ்டமை பத்தி நமக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கணும். ஓகே, சோ அப்ப இப்ப சில பேர் வந்து நல்லா பாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம், they are கிஃப்டட்னு சொல்லுவோம். ஈவன் தோ அவங்க ஒரு மியூசிக் கிளாஸ் போகாதவங்களா இருப்பாங்களா இருக்கும், பட் அந்த டியூனோட கரெக்டா அவங்களால பாட முடியும். They are gifted, அது அவங்களுடைய டேலண்ட். ஓகே, அதே மாதிரி I am gifted அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கார் எடுத்து டிரைவ் பண்ணிட முடியுமா? No, I have to learn, ரைட்டா? டிரைவிங் கிளாஸ் போகணும். ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஸ்டார்ட் அப் எப்படி இருக்குதோ, what are all the பார்ட்ஸ்ன்றதை பத்தி சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு பார்ட்டையும் நான் எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ நான் எப்படி ரோட்ல போகணும், எப்படி நான் வந்து சைடு மிரர் பார்க்கணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா எனக்கு கத்துக் கொடுக்கும் பொழுதுதான் I will learn. Okay, இது கிஃப்டட்னு சொல்ல முடியாது. பட் ஒரு பொண்ணு ரொம்ப அழகா டான்ஸ் ஆடுறா, ரொம்ப அழகா பாடுறா அப்படின்னா that's a talent. Okay, ஒரு டிரைவிங்கோ ஒரு குக்கிங்கோ I have to learn step by ஸ்டெப்பா. எனக்கு நல்லா I am கிஃப்ட்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஸ்டவ்வை பத்த வச்சு I can not cook. அதே மாதிரிதான் ஃபெய்த்துங்கிறது ஒரு process. Okay, we have to learn step by ஸ்டெப்பா. இதுக்கு அடுத்து என்ன பண்ணணுன்றத நம்ம என்ன பண்ணணும், லேர்ன் பண்ணணும். லேர்ன் பண்ணணும் அப்படின்னா ப்ராக்டிக்கலா அப்ளை பண்ணி பார்க்கணும். ஓகே, எவ்ரி வீக் நம்ம இங்க வர்றோம், வேர்ட் ஆஃப் காட் ஷேரிங் இருக்குது, நம்ம கேட்கிறோம், it's a theory. Okay, அதை ப்ராக்டிக்கலா எப்ப நம்ம அப்ளை பண்ண பாக்குறோமோ அப்பதான் we will learn. Okay, அப்பதான் நமக்கு அந்த ஃபெய்த்தை எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும்னு தெரியும். Okay, it's a process.
இப்ப ஸ்விம்மிங் ஆல்சோ ஒரு லேர்னிங் தான். ஓகே, நானா அப்படி போய் ஒரு ஸ்விம்மிங் பூல்ல போய் குதிச்சு ஸ்விம் பண்ணிட முடியாது. ஓகே, ஒரு ட்ரெயினரை வச்சு ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணணும். இனிஷியலா ஒரு சின்ன ஃபியர் இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அதை நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா I will enjoy. If I like ஸ்விம்மிங்னா நான் ஃபர்ஸ்ட் என்ஜாய் பண்ணிடுவேன். தவறுதலா தண்ணிக்குள்ள விழுந்துட்டேன் அப்படின்னா I can save myself, என்னால ஸ்விம் பண்ணி வெளியில வந்துட முடியும். இன்கேஸ் யாரோ ஒருத்தவங்க உள்ள விழுந்துட்டாலும் I can save them, அவங்களையும் என்னால காப்பாற்ற முடியும். அதே மாதிரிதான் இந்த ஃபெய்த்தை நம்ம நல்லபடியா கத்துக்கிட்டோம், கரெக்டா அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கிறோம் அப்படின்னா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கும் தெரியும். இன்கேஸ் யாரோ ஒரு சிச்சுவேஷன்ல அவங்க இருக்கிறாங்க, ஒரு சஃபரிங்ல இருக்கிறாங்க அப்படின்னா we can teach them. Okay, எப்படி அந்த சஃபரிங்ல இருந்து வரணும் அப்படின்றத அவங்கள அந்த சஃபரிங்ல இருந்து வெளியில கொண்டு வர்றதற்கு we can help. Okay, so ஃபெய்த்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன்னா அது எனக்கும் யூஸ் ஆகும், என்னால மத்தவங்களுக்கும் யூஸ் ஆகும். Okay, there are 5 steps. Okay, இதை வந்து ஒரு ஸ்டெப்ஸ் ஆஃப் மிராக்கிள்னு சொல்லலாம். இதை கரெக்டா நம்ம கத்துக்கிட்டு அதை ப்ராக்டிக்கலா நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா we can see the supernatural work of God. Okay, நம்மளால அந்த மிராக்கிள்ஸை பார்க்க முடியும். ஸோ the first step எல்லாருக்குமே தெரியும். எப்ப வந்து ஃபெய்த் வந்து நம்ம வேர்ட் ஆஃப் காடை கேட்கணும் ஃபர்ஸ்ட். The first step அப்படின்றது hear the word of God. Okay, first நம்ம கேட்கணும். எப்படி கேட்க முடியும்? ஒண்ணு நம்ம படிக்கணும், இல்ல ஒரு ஆடியோலயோ ஒரு மெசேஜ்லயோ நம்ம என்ன பண்ணணும், கேட்கணும். நவ் இப்ப நிறைய வழிகள் இருக்குது. ஓகே, முன்னாடிலாம் இவ்வளோ சான்சஸ் இருக்காது. We have to பிசிக்கலா we have to go to the retreat. இந்த மாதிரி ஒரு வேர்ட் ஆஃப் காடோட ஷேரிங்கோ ஏதாவது வேணும் அப்படின்னா. பட் இப்ப நம்ம வீட்ல இருந்தே எல்லாத்தையும் கத்துக்கிற அளவுக்கு கேட்கிற அளவுக்கு technologies developed. Okay, so அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்றது we have to hear the word of God. கேட்க கேட்க தான் நம்பிக்கை வளரும். ஓகே, ஃபெய்த் எனக்குள்ளாக அந்த ஃபெய்த்தோட க்ரோத் அதிகமா இருக்கணும் அப்படின்னா first I should hear the word of God. Okay, எப்படி கேட்கணும்? சும்மா உட்காந்து ஏதோ காதுல நான் ஹெட்செட்டை மாட்டிட்டோ ஏதோ அப்படி நான் உட்காந்து கேட்கணும், கேட்டா போதுமா? First I should have the thirst. Okay, எனக்குள்ள அந்த thirst இருக்கணும். ஓகே, அப்பதான் நான் கேட்கிற அந்த வேர்ட் ஆஃப் காட் எனக்குள்ளா ரூட்டட் ஆகும். Okay, this is the first step. Okay, second step, agree பண்ணணும். Agreeing the word of God. Okay, agree பண்றதுன்னா என்ன?
நான் அதை அக்செப்ட் பண்றேன். ஓகே, ஒரு ஒரு வேர்ட் ஆஃப் காடுக்கும் நிறைய மிஸ்ட்ரிஸ் இருக்கும். ஓகே, சாதாரணமா நம்ம புக்கை படிச்சுட்டு போற மாதிரி நம்ம வந்து பைபிளை படிக்க முடியாது. There is lot of mysteries. Okay, so மிஸ்ட்ரீஸ்னா தெரியும் இல்லையா? மறை உண்மைகள், நிறைய உண்மைகள் மறைந்து இருக்கிறது, அதுதான் மிஸ்ட்ரி. ஓகே, நம்ம அதை நல்ல இன்டெப்தா அதை நம்ம மெடிடேட் பண்ணும் பொழுதுதான் Holy Spirit will teach us what is the mystery behind that. Okay, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மிஸ்ட்ரி என்ன, மறை உண்மை என்ன அப்படின்றத தூய ஆவியானவர் நமக்கு விளக்குவார். சோ அது தெரிஞ்சுக்கிட்டு ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரி பண்றோம் பாருங்களே, அதுதான் செகண்ட் ஸ்டெப். ஓகே, ஏன் நம்ம ஆமேன் அக்ரி பண்ணணும், அதை கம்ப்ளீட்டா நம்ம வந்து உள்வாங்கணும் அப்படின்னா நமக்குள்ள நிறைய ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸ் இருக்கும். ஓகே, what is truth? உண்மை என்றால் என்ன? ஓகே, இப்ப எனக்கு தலை வலிக்குது. ஓகே, நான் இப்ப வந்து சொல்றேன் எனக்கு தலை வலிக்குதுன்றது. பட் ஆனா இறைவார்த்தை என்ன சொல்லுது, வேர்ட் ஆஃப் காட் என்ன சொல்லுது? I am healed by his stripes. அவருடைய காயங்கள்னால நான் ஆல்ரெடி ஹீல்டு அப்படின்னுது. எது உண்மை? எனக்கு இப்ப நான் தலைவலிக்குது, ஐயோ வலிக்குது வலிக்குதுன்னு சொல்றேனே, இது உண்மையா? இல்ல வேர்ட் ஆஃப் காட் சொல்லுது பாத்தீங்களா, I am healed already. எது உண்மை இந்த இடத்துல? What is truth?
Word of God.
Word of God. Okay, அப்ப இப்ப எனக்கு நடக்கிற விஷயத்த fact, it's a fact. Okay, it will change. இது வந்து இப்ப தலைவலிக்கும், ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சோ 1 hour கழிச்சோ அந்த தலைவலி போயிடும். கரெக்ட்? இல்ல நான் வேர்ட் ஆஃப் காடை கன்ஃபஸ் பண்ணி இமீடியட்டா எனக்கு அந்த தலைவலி போயிடும். ஓகே, சோ இந்த ஃபேக்ட் வந்து சேஞ்ச் ஆகும், ஆனா ட்ரூத் சேஞ்ச் ஆகவே ஆகாது. ஓகே, சோ ட்ரூத் அப்படிங்கிறது ஒன்லி வேர்ட் ஆஃப் காட், இறை வார்த்தை மட்டும்தான் உண்மை. Okay, the against to the word of God, இந்த வேர்ட் ஆஃப் காடுக்கு எகெயின்ஸ்டா இருக்கிறது எல்லாமே பொய்கள். Everything is a lie. Okay, இந்த உலகம் நமக்கு, because we are living in the world. Okay, so நிறைய விஷயங்களை நமக்குள்ளா சொல்லி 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 எல்லாமே ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டா நமக்குள்ளா இருக்கு. ஓகே, ஸ்ட்ராங் ஹோல்ட் என்ன அப்படின்னா அந்த பொய்கள் எல்லாம் நம்மள அப்படியே ஹோல்டு பண்ணிருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா. That is called strong holds. Okay, இது எல்லாத்தையும் டெலிவர் எப்ப ஆகும் அப்படின்னா இந்த வேர்ட் ஆஃப் காட செகண்ட் ஸ்டெப்ல நம்ம எப்ப அக்ரி பண்றோமோ அப்ப it will completely deliver. Okay, எனக்குள்ளா இருக்கக்கூடிய தமிழ் அரண்கள்னு சொல்லுவோம். இந்த பொய்கள் நமக்குள்ளாக பதிந்து சில அரண்களை ஏற்படுத்தி இருக்குது, சில ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸ் இருக்குது. ஓகே, இந்த செகண்ட் ஸ்டெப்ல நான் எப்ப அக்ரி பண்ணி ஆமேன்னு சொல்லிட்டு அந்த வேர்ட் ஆஃப் காட் அக்செப்ட் பண்றேன். நான் first step we should hear the word of God, நான் வார்த்தையை கேட்க வேண்டும். ரெண்டாவது நான் அதை அக்ரி பண்ணணும். சோ நான் பண்ணும் பொழுது ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா டெலிவர் ஆகுது. ஓகேயா? தேர்ட் ஸ்டெப் அப்படின்றது பிலீவிங். What is believing?
Do you have any idea what is believing? Yes, Rohan.
நம்பிக்கை.
Unconditional trust.
Unconditional trust. Okay. இன்னொருத்தவங்க யாரோ சொன்னீங்களேடா.
Knowing that something will happen.
நம்புறது.
Knowing that something will happen. Okay. ஆக்சுவலா பிலீவுக்கும் ஃபெய்த்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. ஒருவேளை தமிழ்ல இரண்டுக்கும் ஒரே வார்த்தையை பயன்படுத்தி இருக்கலாம், நம்பிக்கை அப்படின்றத இருக்கலாம். பட் இங்கிலீஷ்ல believe is different, faith is different. Okay, பிலீவ்னா என்ன அப்படின்னா நம்ம எதை நம்புறோமோ அந்த கரஸ்பாண்டிங் ஆக்ஷன் நம்ம கிட்ட இருந்து வெளியில வரணும். That is called believe. Okay, இப்ப நான் ஒரு விஷயத்த நம்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஏதோ ஒரு சிக்னஸ் எனக்கு இருக்குது, ஆனா I believe that I am healed by his stripes, நான் அவருடைய காயங்களினால சுகம் பெற்று விட்டேன் அப்படின்றத நம்பிட்டேன் அப்படின்னா என்னுடைய ஆக்ஷன்ஸ், அது கரஸ்பாண்டிங் ஆக்ஷன்ஸ் என்கிட்ட இருந்து வரணும். நான் உட்காந்து புலம்ப கூடாது, ஐயோ வலிக்குதே வலிக்குதேன்னு சொல்லிட்டு. ஓகே, நான் அந்த ஃபெய்த்ல கான்பிடென்டா இருக்கணும், நான் I am healed அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சோ அந்த கரஸ்பாண்டிங் ஆக்ஷன்ஸ் வருது பாத்தீங்களா, that is called believe. அதுதான் third step. Okay, first step அப்படின்றது we should hear the word of God. ரெண்டாவது ஸ்டெப், முதலில் நாம் இறைவார்த்தையை கேட்பது. இரண்டாவது அந்த இறைவார்த்தையை ஏற்றுக்கொள்வது, அக்ரி பண்றது. Third one is my corresponding action to what I heard. Okay, என்னுடைய செயல்கள் நான் எதை கேட்டேனோ அதற்கு ஏற்றாற் போல இருப்பது. ஓகே, என் செயல் வெளிப்படணும். ஓகே, நாலாவது ஸ்டெப் தான் confessing the word of God. Okay, கன்ஃபஸிங்னா என்ன? இறை வார்த்தையை அறிக்கையிடுவது. இன்னைக்கு எல்லாருமே witness சொன்னீங்க, நான் ஒரு சிச்சுவேஷன்ல இருந்தேன், இந்த வேர்டை கன்ஃபஸ் பண்ணேன், I saw the result, right? இதுக்கு முன்னாடி இந்த 3 ஸ்டெப்ஸ் நடந்திருக்குது. ஓகே, உங்க witness சொன்னீங்க இல்லையா, நீங்க ஃபோர்த் ஒன்னு மட்டும் தான் சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி இந்த 3 ஸ்டெப்ஸ் நடந்திருக்குது. உங்களுக்கு அந்த வார்த்தைக்கு என்ன மீனிங் தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் யார் மூலமாவது உங்களுக்கு அந்த வார்த்தை கிடைச்சிருக்கும், ரைட்? உங்களோட பேரண்ட்ஸோ இல்லை இங்க இருக்கக்கூடிய எல்டர்ஸோ உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த வார்த்தையோட மீனிங் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சு நீங்க அதை அக்ரி பண்ணிருப்பீங்க. தேர்டு, நீங்க அதை பிலீவ் பண்ணிட்டு நீங்க கன்ஃபஸ் பண்ணும் பொழுது உங்களுடைய you will see the miracles. நீங்க உங்களுடைய மிரக்கல்ஸை பார்த்துட்டீங்க, அதனாலதான் இங்க witness பண்ணீங்க. Yes Rohan, do you have any doubt?
Auntie, could you, yeah, Auntie, could you please explain the difference between believing and faith, Auntie? That part I didn't get. Like, I didn't.
Yeah, believing அப்படின்றது என்ன அப்படின்னா உன்னுடைய கரஸ்பாண்டிங் உன்னுடைய ஆக்ஷன்ஸ் வந்து it has to come out. நீ what you எதை நீ ஃபெய்த்ல நீ எதை வந்து எந்த இறைவார்த்தையை பிலீவ் பண்றியோ அந்த ஆக்ஷன்ஸோட வர்றதுதான் பிலீவிங்.
Yeah, auntie.
Okay, so அப்ப confessing the word of God தான் ஃபோர்த். ஏன் நம்ம கன்ஃபஸ் பண்ணணும்?
Auntie, auntie, what is faith, auntie?
Yes Rohan.
Then
Faith is, see, faith வந்து எல்லாமே சேர்ந்தது தான் உனக்கு faith. Okay,
okay.
Physical basically ஃபெய்த்னா என்ன? நம்ம வந்து அன்சீன் வேர்ல்டுல, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல சம்திங் is happen, அது வந்து பிசிக்கல் வேர்ல்டுல we are going to see.
Okay.
That is the process. அந்த ப்ராசஸ் தான் ஃபெய்த். இந்த ப்ராசஸ்ல ஒரு ஸ்டெப் தான் believing.
Okay, auntie. Thank you.
Okay, so அப்ப ஏன் நான் கன்ஃபஸ் பண்ணணும்? Why should I confess the word of God? யாருக்காவது டவுட் வந்திருக்கா? ஏன் நான் வாய் விட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க உங்களை? எல்லாருமே confessing the word of God நீங்களே மனசுக்குள்ளே சொல்லி வைக்கிறீங்களா, இல்ல உங்களுடைய சத்தமா சொல்லுவீங்களா வெளியில?
Both.
சத்தமா சொல்லணும்.
Both. But the right way is we have to open our mouth and talk. ஓகேயா? நீங்க பேசுறத your ear should hear. Okay, that's a correct one. ஏன் ஃபர்ஸ்ட் பாத்தீங்களா, இனிஷியலா கடவுள் இந்த உலகத்தை படைக்கும் பொழுது when he created the world, அவர் நினைச்சாலே நடந்திருக்கும் இல்லையா? ஒளி உண்டாகுகன்னு உண்டாகட்டும்னு அவர் திங்க் பண்ணினாவே நடந்திருக்கும். பட் ஆனா கடவுள் என்ன பண்ணாரு? பேசினார். ஓகே, அதனால அது மாதிரிதான் ஜீசஸோட லைஃப் எல்லாத்துலயும் பாருங்க, ஒரு ஒரு மிரக்கல் பண்ணும் பொழுதும் வாய் விட்டு பேசியிருப்பார். நம்மளுடைய ரோல் மாடல் ஜீசஸ் தான். ஓகே, ஒரு ப்ரூவனான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம எதை பேச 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 நம்மளுடைய மைண்ட் வந்து எல்லா விஷயங்களையுமே ரெக்கார்ட் பண்ணுது. ஓகே, நம்ம சயின்ஸ்ல படிச்சிருப்போம், நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா செல்ஸுக்கும் கமாண்ட் எங்க இருந்து வருது? From brain. Okay, இந்த பிரெயின் நம்ம என்ன பேசுறோமோ அதை ரெக்கார்ட் பண்ணுது. அதை ரெக்கார்ட் பண்றது, அது என்ன ரெக்கார்ட் பண்ணுச்சோ அதை தான் கமாண்டா ஒரு ஒரு செல்ஸுக்கும் கொடுக்குது. ஓகே, அதனாலதான் எகெயின்ஸ்ட் வேர்ட் ஆஃப் காட் நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஓகே, சோ நம்ம எது நமக்கு வேணுமோ அதை மட்டும்தான் பேசணும். ஓகே, 2 Corinthians 4:13.
ஓகே, இங்க தமிழ்ல இருக்குது, நீங்க இங்கிலீஷ்ல எடுக்கிறவங்க இங்கிலீஷ்ல பாத்துக்கோங்க. ஓகே, நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தேன், ஆகவே பேசினேன். ஓகே, யாரும் இங்கிலீஷ் பைபிள ஓபன் பண்ணியிருந்தீங்கன்னா ரீட் பண்ணுங்களேன்.
But just as we have the same spirit of faith that is in accordance with Scripture, I believe and so I spoke. We also believe and so we speak.
Okay, thanks. அவ்வளவுதான். So I spoke. Okay, நான் நம்பிக்கையோட இருந்தேன், அதனால பேசினேன் அப்படின்னு சென்ட் பால் சொல்றார். ஓகே, அப்பனா நம்ம எதை நம்புகிறோமோ, எதை நம்ம பார்க்க விரும்புகிறோமோ அதை பேச வேண்டும். ஓகே, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, நம்ம எல்லாருக்கும் மார்க் 11:23 தெரியும். மார்க் 11:23 என்ன சொல்லுவாரு? உன்னுடைய மலைகளோட பேச சொல்லுவார். Speak to the mountains. Okay, இன்னைக்கு எனக்கு இருக்கிறது என்ன மலைகள்? உங்களுக்கு என்னென்னலாம் மலையா நீங்க பாக்குறீங்க? What is your mountains?
Exams.
Exams. Okay okay, sickness, சின்ன சின்ன விஷயங்கள். ஓகே, உங்களுக்கு வரக்கூடிய அந்த எக்ஸாம்ன்றது மவுண்டைன் கிடையாது. அந்த எக்ஸாமை குறிச்சு வரக்கூடிய ஃபியர் இருக்கு பாருங்களேன், that is the mountain. Okay, so ஒரு ஃபியர் இருக்கும், ஐயோ நான் இதை எப்படி எழுத போறேன்றது, அந்த ஃபியரை தான் நீங்க என்ன பண்ணணும், அதை பார்த்து தான் பேசணும். ஓகே, because அந்த ஃபியருக்கு உங்க மேல எந்த ரைட்ஸும் கிடையாது. ஓகே, கடவுள் ஆல்ரெடி, ஜீசஸ் ஆல்ரெடி எல்லாத்துல இருந்தும் நம்மளை டெலிவர் பண்ணி ஆயிட்டு. ஓகே, எந்த சிக்னஸ்க்கும் நமக்கு மேல ரைட்ஸ் கிடையாது. ஸோ அதனாலதான் speak to the mountains. Okay, so நம்ம கண்டிப்பா பேசணும். ஓகே, பேசினா மட்டும்தான் நாம எதை பார்க்க விரும்புகிறோமோ, எதை அன்சீன்ல இருக்கிறத சீன்ல வரணும்னு நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும். Okay, Romans 10:9 and 10. Romans chapter 10 verses 9 and 10. Okay, தமிழ இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தால் என நம்பினால் நீங்கள் மீட்பு பெறுவீர்கள். ஓகே, இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவராவார், வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர். ஓகே, யாராவது இங்கிலீஷ்ல ரீட் பண்றீங்களா?
Romans chapter 10 verses 9 and 10.
If you confess with your mouth that Jesus is Lord and believe in your heart that God raised him from the dead, you will be saved. For one who believes with the heart is and so is justified, and one confesses with the mouth and so is saved.
Okay. So இது கிளியரா தெரிஞ்சிருக்கும். ஓகே, நம்ம ஏன் வேர்டை கன்ஃபஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த வேர்ஸ் தான் அதுக்குரியது. ஸோ இப்ப ஒரு கார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். How many wheels, எத்தனை வீல்ஸ் இருக்குது ஒரு காருக்கு?
4.
4. இன்னொரு ஒரு வீல் இருக்குமே.
Steering wheel.
Yeah, steering wheel. Okay, இந்த ஸ்டேரிங் வீல் இருக்கு பாத்தீங்களா, அது என்ன சொல்லுதோ அதை தான் அந்த 4 வீல் கேட்கணும். அது நம்ம எந்த பக்கம் திருப்புறோமோ அந்த 4 வீலும் அதுக்கு ஏத்த மாதிரி அலைன் ஆயிடும். லெஃப்ட்ல டேர்ன் பண்ணீங்கன்னா அந்த 4 வீலும் லெஃப்ட்ல போயிடும். ஸோ கண்ட்ரோல் எங்க இருக்கும் அப்படின்னா அந்த டிரைவருக்கு வந்து அந்த ஸ்டேரிங் வீல்ல தான் இருக்குது. ஆப்போசிட்டா இமீடியட்டா ஒரு கார் வந்துச்சு அப்படின்னா சடனா அவங்க திருப்புறாங்க அப்படின்னா அந்த கார் ரைட்ல திரும்பிடணும். அதே மாதிரிதான் நம்மளுடைய ஹோல் பாடியோட கண்ட்ரோல், இந்த பாடி எப்படி இருக்கணும்ன்றது நம்மளுடைய டங்க்ல தான் இருக்கு, நம்மளுடைய நாவ்ல தான் இருக்குது. ஓகேயா, நம்ம என்ன சொல்றோமோ என்ன பேசுறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். ஓகே, அதனால நம்ம பேச வேண்டிய ஒரே விஷயம் நம்ம இறை வார்த்தையை குறிச்சு மட்டும்தான் இருக்கணும். இறை வார்த்தை என்ன சொல்லுதோ அதை பற்றி மட்டுமே பேசணும் அப்படின்னா நமக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாதான் நடக்கும். இல்ல நமக்கு இருக்கக்கூடிய பயத்தையோ ஒரு ஒரிச பத்தி பேசிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த விஷயம் தான் அதிகமாயிட்டே இருக்கும். ஓகே, அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நீங்க பார்க்கலாம். ப்ராவர்ப்ஸ் 18 வேணா நோட் பண்ணிக்கோங்க. After you can read Proverbs 18, 20 and 21. Then James 3, அந்த தேர்ட் சாப்டர் எல்லாமே வந்து நம்மளுடைய நாவடக்கத்தை பத்தி தான், how to control your tongue, அதை பத்தி தான் ஃபுல் சாப்டரே இருக்கும். That is very important. Okay, எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனாலதான் இந்த fourth step, confessing the word of God. எது எனக்கு வேணுமோ அதை பத்தி மட்டுமே பேச சொல்றாங்க. ஓகே, அதுதான் fourth step. Okay, fifth one என்ன அப்படின்னா imagination, seeing the eyes of faith. Okay, இமேஜினேஷன்னா என்ன அப்படின்னா எதை இமேஜின் பண்ணணும். ஓகே, இப்ப அன்சீன் வேர்ல்டுல ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஒரு ஆள் சிக்கா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன வேணும்?
அவங்களுக்கு அந்த சிக்னஸ்ல இருந்து அவங்க ஃப்ரீ ஆகணும், அவங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஹெல்த் வேணும் அப்படின்னா அவங்க எப்படி இமேஜின் பண்ணிக்கணும்? அவங்க நல்ல ஹெல்த்தியா இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கணும். அவங்க பாடியில என்னென்ன பெயின்லாம் இருக்கலாம் எல்லாத்துல இருந்து கம்ப்ளீட்டா அவங்க டெலிவர் ஆன மாதிரி அவங்களே அவங்க இமேஜின் பண்ணிக்கிறணும். ஓகே, இது வந்து ரொம்ப முக்கியம். ஓகே, நம்ம மைண்ட்ல இப்ப இருக்கிற ஃபேக்டை பத்தி நினைக்கவே கூடாது. எது நம்மளுக்கு எதிர்பார்த்து இருக்கிறோமோ, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எல்லாரும் எக்ஸாம் எழுத போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நான் இவ்வளோ மார்க் எடுத்து நான் தான் டாப்பர். ஓகே, உங்களோட இமேஜினேஷன் அதான் தான் இருக்கணும், நீங்க தான் டாப்பர்னு. ஓகே, ஆபிரகாமை பத்தி எல்லாருக்கும் தெரியும், ரைட்? முன்னாடி ஆபிரகாம் எப்படி இருந்தாரு? He was காடோட ப்ராமிஸ்க்கு முன்னாடி ஆபிரகாம் எப்படி இருந்தார்? சைல்ட்லெஸ் இல்லையா? அவருக்கு குழந்தை இல்ல ஆபிரகாமுக்கு. ஆனா அவர் எத்தனை வயசு? 90 வயசுல இருந்தார். ஓகே, அப்ப கடவுள் அவருக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுக்கிறார். என்ன ப்ராமிஸ் கொடுத்தார்? உனக்கு நிறைய குழந்தைங்களை கொடுக்க போறேன்னு சொன்னார். ஓகேயா, கரெக்ட்? எப்படி அதுக்கு ஏதாவது ஒரு இது கொடுத்தாரா? உனக்கு நிறைய குழந்தைங்களை கொடுக்க போறேன்னு சொன்னாரா, இல்ல எதையாவது உன்னை காட்டி இது போல உனக்கு நான் கொடுக்க போறேன்னு சொன்னாரா?
Stars.
ரெண்டு விஷயத்த சொல்லியிருப்பாரு. கடற்கரை மணல்களை போல உன்னுடைய சந்ததி வரும்னு சொன்னாரு. ரெண்டாவது, வானத்துல இருக்கக்கூடிய ஸ்டார்ஸ், விண்மீன்களை போல உன் சந்ததி வரும்னு சொன்னார். ஓகே, ஏன் அப்படின்னா பகல்ல கடற்கரையில இருக்கக்கூடிய மணலை பாக்குறப்பெல்லாம் ஆபிரகாமுக்கு இமேஜினேஷன் எப்படி தெரியுமா போகணும்? இந்த மணலை போல எனக்கு குழந்தைகள் அவ்வளோ எண்ணிக்கையில இல்லாத அளவுக்கு என் குடும்பம் தழைக்க போகுதுன்னு இருக்கணும். நைட்ல இரவுல அந்த ஸ்டார்ஸ், ஓகே, அந்த விண்மீன்கள் நட்சத்திரங்களை பார்க்கும் பொழுது ஆபிரகாமுக்கு என்ன தோணணும் அப்படின்னா, இவ்வளோ நட்சத்திரங்களை போல இவ்வளோ குழந்தைகள் என்னுடைய குடும்பம் என்னுடைய சந்ததி இவ்வளோ பெருசாக போகுதுன்ற இமேஜினேஷன் அவருக்கு வரணுன்றதுக்காக தான். ஓகே, உடனே குழந்தை வந்துடல, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணாரு. ஓகே, அது வரைக்கும் அவருடைய மைண்ட்ல தனக்கு குழந்தை இல்லை, முன்னாடி எல்லாம் அந்த தனக்கு குழந்தை இல்லைன்ற எண்ணம் தான் இருந்திருக்கும். பட் கடவுளுடைய ப்ராமிஸ்க்கு அப்புறம் அந்த எண்ணம் அழிஞ்சிட்டு அவருக்கு அந்த மணலை பார்க்கிறப்பையும் நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுதும் கடவுள் அவருக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணாரோ அது மட்டும்தான் அவருடைய மைண்ட்ல இருந்திருக்கும். சோ இந்த இமேஜினேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். லூக் 8:11 அதுல என்ன சொல்லுது அப்படின்னா, word is a seed. Okay, கடவுளுடைய வார்த்தை நம்ம கேட்கிறோம், அதை பிலீவ் பண்றோம், அதை நம்ம கன்ஃபஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம என்ன பார்க்கணுமோ அதை நம்ம மைண்ட்ல கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த விதை நமக்குள்ளாக விதைக்கப்படுகிறது. ஏன்னா வேர்ட் ஆஃப் காட் அப்படின்றது ஒரு சீட். ஓகே, உங்க வீட்டுல மணலை போட்டு சீடை உள்ள போட்டுட்டீங்க, இன்னைக்கு தண்ணி ஊத்திட்டீங்க, நாளைக்கு காலையில போய் எடுத்து பாப்பீங்களா அது எவ்வளவு வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு?
கண்டிப்பா பார்க்க மாட்டீங்க. You will wait. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவீங்க, கரெக்ட் தானே? அது உள்ள போய் ரூட்டட் ஆகி அது கரெக்டா வளர்ந்து ஒவ்வொரு ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு டைம் இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் அதோடைய ஃப்ரூட்ஸ் வரும். அதுக்கப்புறம் சாரி, ஃபர்ஸ்ட் ஃப்ளவர், ஃப்ரூட்ஸ், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் இருக்கும். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரிதான் இந்த வார்த்தையை கேட்டு நமக்குள்ளாக அதை விதைச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். It's seed. இது உள்ள போயிடுச்சு அப்படின்னா ஒன்லி நம்ம தண்ணி, எப்படி நம்ம ஒரு வீட்டுல செடி தனியா வெயிட் பண்ணணும். ஓகே, கஷ்டம் எதுவும் பற்றக்கூடாது. ஐயோ நாளைக்கு நடக்கலே, நாளை கழிச்சு நடக்கலேன்னு சொல்லிட்டு கரெக்டான டைம் வரும் பொழுது we can see the fruits. Okay, நம்மளும் அந்த மிராக்கிள நம்ம பார்க்க முடியும். அது கரெக்டா ரூட்டட் ஆகி அது கரெக்டா வளர்ந்து பூ வந்து கனி வரும். புரிஞ்சதா? Okay, so faith is a law. நம்பிக்கை என்பது ஒரு விதி. அது எல்லாருக்கும், எல்லா சிச்சுவேஷனுக்கும், எல்லா சூழ்நிலைகளுக்கும் பொருந்தக்கூடியது. It's a process, step by ஸ்டெப்பா நம்ம இங்க கேட்கறதோட நிறுத்திடக்கூடாது. பிசிக்கலா நம்ம அந்த ப்ராசஸ்க்குள்ள இருந்தாதான் we can see the miracles. Praise the Lord.